கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Prayer Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் புதிய நாளுக்காக பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்களை தேவனுடைய நாம மகிமைக்கென்று நாம் தியானித்து புதிய நாளுக்காக நாம் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நாலு ஐந்து ஆகிய வசனங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. எத்தனையோ குடும்பத்திலே என்னுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவாரா என்று எத்தனையோ காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நாளிலும் நாம் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் அறிந்து கொள்ள வேண்டும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கு. நம்ம இருதயத்திலே என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அது எல்லாம் உனக்கு அருள் செய்வார் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தால் கூட, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம எப்படி வாழ்றோம், என்ன செய்யறோம், எந்த வழியில போறோம், அது எல்லாமே தேவனுக்கு பிரியமா இருக்கா? சில குடும்பத்துல வாலிப பிள்ளைகள் எடுக்கிற தீர்மானம், அப்படி இல்லைன்னா வாலிப பையங்க எடுக்கிற தீர்மானம், அம்மா அப்பாட்ட கேட்க வேண்டிய சில காரியங்கள் இருக்கு. சர்ச்சில் மேய்ப்பன் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த சட்டத்திட்டங்களுக்கு கீழ் படிஞ்சு இருக்கிறோமா? அதே நேரத்துல குடும்ப தலைவர் நிறைய தீர்மானம் எடுப்பாங்க, அது வீட்டுக்கு தெரியாம இருக்கும், தந்திரமா இருக்கும், அதுவும் மன விருப்பம்தான். இப்படி நம்ம நிறைய காரியங்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு குடும்பத்திலே ஆசீர்வாதம் வேணுமா? வசனம் தெளிவா எழுதப்பட்டிருக்கு, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருப்பா. இன்னைக்கு இந்த மனமகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, சாயங்காலம் ஆயிட்டுனா போதும், நைட் ஆயிட்டுனா போதும், சில குடும்பத்துல கஞ்சா அடிக்க போயிடுறாங்க, சில குடும்பத்துல போதை அடிமையில போய் சிக்கி கொள்றாங்க, சில குடும்பத்துல விபச்சாரத்துல போய் சிக்கி கொள்றாங்க, சில குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போய் எத்தனையோ தேவையில்லாத ஃப்ரெண்டுகள். இப்ப கையில செல்போன் வந்துட்டு டக்குன்னு கையில எடுக்கிறது, யாருக்குன்னா அடிச்சிருது. ஏன் அடிக்கிறோம், எதுக்கு அடிக்கிறோம், தேவையா அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. அடிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. மனுஷன்ட்ட போய் மன மகிழ்ச்சியா இருக்கலாம்னு சொல்லி, அப்படி இல்லைன்னா போதை காரியங்கள் இல்லை, நிறைய காரியம் சொல்லலாம். தண்ணி அடிக்கிற எங்கேயாவது போய் மன மகிழ்ச்சி போய் தேடி பார்ப்பாங்க, கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்கணும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கு, மிகுந்த மகிழ்ச்சி இருக்கு. ஆவிக்குரிய பிள்ளைகள் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம எப்படி வாழ்றோமோ அதை வச்சுதான் அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அதனால ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும். என் இருதயத்துக்குள்ளே இப்ப நிறைய இருதயத்துக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடு கட்டணும், பிள்ளைகள் கல்யாணம் முடிக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும், குடும்பம் ரட்சிக்கப்படணும், இப்படி ஃபேமிலிக்குள்ள நிறைய காரியங்கள் உண்டு. வியாபாரம் செழிப்பா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு உயர்வு போஸ்ட் வேணும், இதெல்லாம் வந்து குடும்பத்துல காரியம். சரீரத்துல பலவீனம் சுகமாகணும், இப்படி நிறைய பாயிண்ட் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தேவன் தருவார். கர்த்தரை விட்டு தள்ளி போற ஏதாவது காரியம் இருக்கா? அதை மட்டும் நம்ம யோசித்து பார்க்கணும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு. எனக்கு இப்படி ஒண்ணு தேவை இருக்குப்பா. சில குடும்பத்துல சின்ன பிள்ளைல ஒரு சின்ன ஜெபம் பண்ணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்ப்பா அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாட்ட சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்துல காலையில் தூங்கி எழுந்திரிச்சு சொல்லி குட்டி பிள்ளைகள் அழகா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிடணும். தேவன் பார்த்தா அதுக்குள்ள வாசலை திறந்து கொடுத்துருவார். அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து ஜெபிக்கிற அனுபவம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒரு அனுபவம் வேணும். காலை வேளையில தூங்கி எழுந்திரிச்சிட்டீங்களா, இருக்கிற இடத்துல முழங்கால் போட்டு தேவன் நோக்கி கூப்பிடுங்க. அப்பா, என் குடும்பத்துல இப்படி தேவை இருக்கு, என் வாழ்க்கை இப்படி இருக்கு, என் குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு, இந்த பிரச்சனை எனக்கு மாற்றித்தாங்கப்பா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இரு, கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்ப நம்ம இருதயத்துல என்ன வேண்டுதல் இருக்கோ அது நம்ம கர்த்தருக்கு தெரியப்படுத்துறோம். அதே நேரத்துல நம்ம என்ன வழியில போறோம் அது எல்லாமே கர்த்தருடைய கையில, அவருடைய கரத்துல ஒப்பு வைக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறோம். கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய டோட்டல் இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கை கர்த்தர் பக்கம் இருக்கணும். இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னா, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இரு. உலகத்துக்குள்ள போய் எங்கேயும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ரெண்டாவது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. நான் இருபத்தி நாலு மணி நேரம் என்ன செய்ய போறேன் அது தேவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். மூணாவது பாயிண்ட், என்னோட நம்பிக்கை கர்த்தர், கர்த்தர் மேலதான் நான் நம்பிக்கையா இருப்பேன். அது மூணாவது பாயிண்ட். நாலாவது, கர்த்தர் என்னுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அந்த நம்பிக்கை இருக்கும்போது நம்ம இருதயத்துக்குள்ளே என்ன இருக்கோ அவரே கர்த்தரே நம்ம இருதயத்துக்குள்ளே என்ன காரியம் நம்ம யோசிக்கிறோம் அது எல்லாவற்றையும் நமக்கு தருவார். அதனால காலவெல்லே தூங்கி எழுந்திரிச்சு ஒரு செய்தி கேட்குறீங்களா? ம மனமகிழ்ச்சி, நம்பிக்கை, ஒப்புவிக்கிற காரியம் அவர் தான் நமக்கு வாய்க்க பண்ணுவார். நம்ம இதயத்துக்குள்ள என்ன இருக்கோ அது தேவனுக்கு தெரியும். இந்த நாளிலும் அர்ப்பணிப்போம். உங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றி எடுத்து துதிக்கிறோம், சொல்கிறோம்ப்பா. கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாக சொல்லியிருக்கீங்கப்பா.
எங்களோட நம்பிக்கை கர்த்தராக இருக்கணும்ப்பா. கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லியிருப்பா. கர்த்தரிடத்திலே எங்களுடைய வழியை ஒப்புவிக்க சொல்லியிருக்கீங்கப்பா. எங்களோட வாழ்க்கை முழுவதையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம்ப்பா. எங்கள் இருதயத்துக்குள்ளே என்ன இருக்குது, எங்களுக்கு என்ன வேணும், அந்த காரியத்தை கர்த்தரே வாய்க்க செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வதித்தாங்க, புதிய நாளை ஆசீர்வதித்தாங்க, புது கிருபையால் நிரப்புங்க, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுங்க ராஜா. யாரெல்லாம் தாழ்த்தினாலும் உங்களுடைய வல்லமையினால் நிரப்புங்க, அக்னி அபிஷேகத்தால் நிரப்புங்க, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணிட்டு ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய ஒன்பது வரனாலும் நிரப்புங்க ராஜா. எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் இயேசு நாமத்தினால் வெளியேறப்பட்டும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினால் முத்திரை போடப்பட்டும்பா. சகல குடும்பத்தை கர்த்தர் பொறுப்படுத்துங்க. சுயம் சாகட்டும், நான்கு வார்த்தை சாகட்டும், ஜென்மகிரி அழிபட்டும், மாம்சக்கிரி அழிபட்டும்பா. எங்களோட அவயங்கள் எல்லாம் கிறிஸ்துவ அவயமாக மாறட்டும். எங்கள் உடம்புல ரத்தம் எல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தமாக மாறட்டும். சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லாருடைய மன விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதத்தான். சத்துருக்கள் மேற்கொள்ள அபிஷேகம் நிரப்பு ராஜா, அக்னி அபிஷேகம் நிரப்புங்கப்பா. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ கிருபையின் வரநாள் நிரப்புங்க, ஞான வரநாள் நிரப்புங்க, தீர்க்க தரிசனம் வரநாள் நிரப்புங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் உம்முடைய ஜீவன்களை அர்ப்பணிக்கிறோம். ரட்சிப்பின் வஸ்து தாங்க ராஜா, நீதியின் சால்வை தாங்கப்பா, துதியின் அபிஷேகத்தை தாங்கப்பா. இந்த நாளை கர்த்தர் பொறுப்படுத்துவாங்கப்பா. முன்னும் பின்னுமா தேவதூதரை பாட்டுங்கப்பா. பகலிலே மேக ஸ்தம்பமா, இரவில் அக்னி ஸ்தம்பமா கர்த்தர் எங்க கூட வரணும்ப்பா. நீங்க வந்தா மட்டும்தான் எங்களோட வாழ்க்கையில சகலவிதமான வாசல் திறக்கப்படும். எங்க கூட நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் இருங்கப்பா. உங்க கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்திடுவோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமா திருப்தியா கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, nine three six three zero six four one eight number கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்கு ஜெபிப்போம். நீங்களும் எங்களுடைய ஊழியருக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.